சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் மிக மிக விசேஷமான ஆவணி பௌர்ணமியுடன் சேர்ந்து வந்திருக்கிற ஹயக்ரீவ ஜெயந்தி. இந்திர பகவானின் செல்வமும் பிரம்மாவின் புத்தி கூர்மையும் ஹனுமனின் வீரத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஹயக்ரீவரின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பெருமாளின் பிரத்யக்ஷ அவதாரம் தான் இந்த ஹயக்ரீவ பெருமான். மனிதனின் உடல் கொண்டு குதிரையின் முகம் கொண்டு அவதாரம் எடுத்து பல பல அசுரர்களை வதம் செய்த பொழுது ஹயக்ரீவர் ரொம்பவும் உக்ரமாகவும் கோபமாகவும் இருந்தார். அந்த சமயம் மகாலட்சுமி தேவி ஹயக்ரீவரின் மடியில் அமர்ந்து அவரை சாந்தப்படுத்தியதாக புராணங்கள் சொல்கின்றன. ஹயக்ரீவர் தேவியோடு சேர்ந்து இருப்பதால் இன்றைய தினம் நாம் ஹயக்ரீவரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த மகாலட்சுமி தேவியின் அருளாசி முழுமையாக கிடைக்கப்பெறும். அதே போல சரஸ்வதி தேவிக்கே ஞானம் கற்பித்தவரே ஹயக்ரீவர் என்று நமது புராணங்கள் சொல்கின்றன. இப்படிப்பட்ட ஹயக்ரீவர் அவதரித்த நாளில் படிப்பவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், தங்களுடைய அறிவுத்திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாமே ஹயக்ரீவரின் வழிபாட்டை செய்ய பிரம்மதேவருக்கு இணையான புத்தி கூர்மை கிடைக்கும். அதே போல ஹயக்ரீவர் நரசிம்மர் போலவே உக்ர தெய்வம் என்பதால் அவரை வழிபட ஹனுமனின் வீரமும் இன்று கிடைக்கும். நமது பூஜை அறையில் ஹயக்ரீவரின் படம் இருந்தால் அந்த படத்திற்கு விளக்கேற்றி பூமாலை சாற்றி இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஹயக்ரீவர் படம் இல்லாத பட்சத்தில் ஏதாவது பெருமாளின் படம் இருந்தாலே போதும். அந்த படத்தை நன்கு சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்து ஒரு தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்ருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. மிக மிக எளிமையான இரண்டே வரி மந்திரம்தான். சுலபமான இந்த மந்திரத்தை இன்றைய தினம் திருமால் படத்திற்கு முன்பாக நின்று சொல்லி ஹயக்ரீவரின் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெறலாம். அதோடு சேர்ந்து மகாலட்சுமியின் முழுமையான கிருபா கடாட்சங்களையும் பெறலாம். படிப்பில் ஆர்வம் இல்லாத பிள்ளைகள், அதிகம் மதிப்பெண் பெற இயலாமல் கஷ்டப்படும் பிள்ளைகளுக்கு இந்த பதிவு ஒரு பிரசாதமாகவே இருக்கும். அதோடு சேர்ந்து வாழ்க்கையில் தொடர்ந்து கடன் மற்றும் பணப்பிரச்சனையில் சிக்கிக் கொண்டவர்களுக்கு அந்த கஷ்டங்கள் தீர்ந்து பணவரவு ஏற்படும். நமக்கு இருக்கும் எதிரிகளின் தொல்லைகள் நீங்கி அவர்களை எதிர்த்து நிற்கும் வீரமும் நமக்கு கிடைக்கும். மிகவும் விசேஷமாக ஆவணி பௌர்ணமியுடன் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவ ஜெயந்தியில் அனைவரும் கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.